வடபழனி முருகனுடைய தல வரலாறை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணாசாமி தம்பிரான் அப்படிங்கிற அவர் தான் வந்து வடபழனி முருகன் கோயில் தோன்றுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தார். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருத்தணி முருகனுக்கு வந்து தன்னுடைய நாக்கையே காணிக்கையாக செலுத்தியவர், நாக்கை அறுத்து காணிக்கையாக செலுத்தியவர் தான் வந்து இந்த அண்ணாசாமி தம்பிரான். நாக்கை அறுத்து இறைவனுக்கு வந்து காணிக்கை செலுத்தும் முறைக்கு பேர் வந்து பாவாடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறை. முருகனுக்கு வந்து இந்த காணிக்கையை வந்து இவர் செலுத்தியிருக்காரு. இதன் மூலமாக தான் வந்து வடபழனி முருகன் கோயில் தோன்றுவதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. இவர் இருந்த வீட்டை வந்து சிறிய கீத்து கொட்டகையாக போட்டு குறி சொல்லக்கூடிய மேடை அமைச்சு வந்து பழனியிலிருந்து வாங்கி வந்த பழனி ஆண்டவருடைய புகைப்படத்தை வச்சு பூஜை முறைகளை செய்து வந்தார். இவர் பார்த்தோம்னா இப்போ வடபழனியில் இருக்கக்கூடிய உட்பிரகாரத்தில் வடக்கு மண்டபத்தில் இவர் கொடுத்த அந்த பழனி ஆண்டவருடைய படம் வந்து இன்னமுமே வந்து அங்கே இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா ரத்னசாமி தம்பிரான். இவரும் வந்து ஆண்டவருக்கு பாவாடம் செய்தது. பாவாடம் அப்படின்னா நாக்கை அறுத்து காணிக்கை செலுத்தக்கூடிய முறை. இந்த வழிபாட்டு முறையை இவர் செய்தார். இவர் அண்ணாசாமி தம்பிரானின் தொண்டர். அண்ணாசாமி தம்பிரான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய தொண்டராக இருந்து வந்தவர். அண்ணாசாமிக்கு பிறகு இவர் காலத்தில் தான் இந்த முருகப்பெருமானுக்கு சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. சிலை பிரதிஷ்டை வந்து வடபழனியில் செய்யப்பட்டது. இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா இப்பொழுது உள்ள கருவறை பகுதியில் இருக்கக்கூடிய செங்கல் சுண்ணாம்பு கட்டிடம் வந்து கட்டப்பட்டது. குறி சொல்லி வந்த மேடையை வடபழனி ஆண்டவர் கோயில் என அழைக்கச் செய்தவரும் இவர்தான். அதாவது அந்த குறி சொல்லிக்கிட்டு இருந்த இடம் தான் வந்து பிற்காலத்தில் வந்து இந்த வடபழனி ஆண்டவர் கோயில் அப்படிங்கிற அளவில் வேறுபாடு அடைஞ்சது. அடுத்ததா பாக்கியலிங்க தம்பிரான். இப்போ ஏற்கனவே பார்த்தது அண்ணாசாமி தம்பிரான், ரத்தினசாமி தம்பிரான் அப்படிங்கிற இரண்டு பேரை பற்றி பார்த்தோம். பாக்கியலிங்க தம்பிரான் இவர் வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய வடபழனி கோயிலோட கற்பகிரகம் முதல் உட்பிரகார திருச்சுற்று, கருங்கல் திருப்பணி இது எல்லாத்தையுமே செஞ்சவர் யாருன்னா பாக்கியலிங்க தம்பிரான் அப்படிங்கிற இவர் தான் வந்து இந்த திருத்தொண்டுகளை வந்து செஞ்சிருக்கிறார். அடுத்து இவரும் வந்து வடபழனி கோயிலுக்கு வந்து பாவாடம் தெரித்தவர். அந்த நாக்கை அறுத்து காணிக்கை செலுத்தக்கூடிய இவருமே அந்த முறையை தான் வந்து செஞ்சிருக்கிறார். முருகனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு உக்கிரமான தெய்வம் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து இந்த முறை உக்கிரமான அப்படின்னா முருகர் வந்து ஒரு ஆற்றல் கொண்டவர், ஒரு போர் கடவுள் அப்படிங்கிற அளவில் இருக்கக்கூடியவர். முருகன் பார்ப்பதற்கு வந்து அமைதியாக இருப்பார். ஆனால் வந்து அவருக்கு அந்த உக்கிர கோலம், அந்த போர் அப்படிங்கிறதுல ஒரு ஈடுபாடு அந்த மாதிரி தான் வரலாறுகள்லையுமே இருக்கும். அதனால் வந்து இந்த பாவாடம் இந்த மாதிரியான முறைகள் மூலமாக இறை வழிபாடு செய்கிறதுனால அவருடைய முருகனுடைய அருள் வந்து மிக எளிதாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இவங்க இந்த முறையை வந்து செயல்படுத்தினாங்க. இப்போ பார்த்தோம்னா இம்மூவருடைய சமாதிகளும் வந்து வடபழனி ஆண்டவர் கோயிலுக்கு வடமேற்கில் வந்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக இந்த கோயிலோட அதிசயத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இத்தலத்தில் வந்து பாதரட்சை. பாதரட்சைனா பாதம்ங்கிறது கால்கள்னு தெரியும். ரட்சை காலணிகள் வந்து முருகன் அருள் பாலிப்பது விசேஷம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடுத்து அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு சன்னதி வந்து இங்கே இருக்குது. இவர் வந்து முருகனுக்கு வந்து மிகவும் முருகருக்கு வந்து மிகவும் பிடித்தவர் அப்படிங்கிறதையும் நாம் வந்து இங்கே தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான விழாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கில புத்தாண்டு அப்பையிலிருந்து வைகாசி விசாகம், நவராத்திரி, கந்தசஷ்டி விழா இந்த மாதிரியெல்லாம் மிகவும் சிறப்பாக வந்து கொண்டாடப்படுது.